நம்முடைய பக்திக்கு இறைவன் செவி சாய்க்கிறான் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவ்வப்போது அவன் நம்மோடு இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்த்திக்கிட்டே இருப்பான். அப்படி உணர்த்திய விஷயம்தான் சமயக்குறவர்களான நால்வர் பெருமக்களுடைய திருவுருவ படம் என் இல்லம் தேடி வந்த நாள். அதுவும் பார்த்திங்கன்னா ஆனி திருமஞ்சனம், நேற்று ஆனி திருமஞ்சனம் தொடங்கி இன்று மதியம் வரை எல்லா சிவாலயத்திலும் ஆனி திருமஞ்சனம் பெருவிழா விமரிசையாக நடைபெறும். இந்த அற்புதமான நாளில் நேற்று மாலை 4 மணிக்கு வந்து எனக்கு இவங்க கைக்கு வந்தாங்க. ஒரு சிவாலயம் வந்து போயிருந்தோம் நடராஜர் அபிஷேகம் பார்க்கறதுக்காக. அங்கே சிவனடியார் ஒருத்தவங்க நமக்கு இந்த வெகுமதியான பரிசு கொடுத்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அடியார்களுக்குன்னு ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக திருப்பெருந்துறை தான். திருப்பெருந்துறையில் அடியார்களுக்கு வழங்கப்பட்ட இந்த நால்வர் பெருமக்களுடைய திருவுருவப்படம் என்னுடைய இல்லம் வந்து சேர்ந்தது அப்படிங்கிறது இப்போ நினச்சா கூட பிரமிப்பாக இருக்குது. எல்லாமே இறைவன் கருணை அப்படின்னே சொல்லுவேங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கே.